உலகின் அதிசயங்களை சிந்திக்கத் தூண்டும் தமிழ் நெஞ்சுகளுக்கு என் வணக்கம். இன்று நாம் சிவபெருமானை பற்றிய மறைக்கப்பட்ட ஆன்மீக உண்மைகளை காணப்போகிறோம். shivan யார் தெரியுமா? அவர் முருகனின் தந்தை. ஆனால் அதை தாண்டி பரபரா பிரபஞ்ச சக்தியின் மூல தெய்வீக ஒளி. அவரை உருவமாக யாராலும் அடைய முடியாது. ஆனாலும் மனதின் அந்தரத்தில் அவர் இருந்து கொண்டே இருக்கிறார். ஹிமாலய தூய்மையால் சூழப்பட்ட கெதார்நாத், அங்கேதான் shivan பார்வதியுடன் கல்யாணமானதாக சொல்லப்படுகிறது. அந்த மலைகளின் சுடரே அவர் கருணையின் கனிந்த வடிவம். ஒரு காலத்தில் அழகின் அகங்காரத்தை அழிக்க அவர் பிக்ஷாடன ரூபத்தில் பிச்சை கேட்க வந்தார். அழகு என்பது தற்காலிகம், ஆன்மாதான் நித்தியம். அதையே உணர்த்த வந்த வரம். போலேநாத் என்று அழைக்கப்படும் shivan பொறுமையின் பெரும் கடல், இரக்கத்தின் சுடரொளி. தன் மீது உண்மையுடன் வேண்டுபவர்களுக்கு அசுரர்களுக்கே ஆனந்தம் அளித்தவர். அண்ணாமலையின் தீபமே அவர் ஞானத்தின் அகில பிரகாசம். அங்கே ஒரு ஜோதியாக அவரது வடிவம் அனுபவிக்கும் பொழுது நம் உள்ளம் வெளியிடும் அடங்காத அதிர்வெண்.